Thiruvallur மாவட்டம் பொன்னேரியில் நீதிமன்றத்தில் மறைமுகமாக இந்தி திணிப்பில் ஈடுபடும் நடுவண் அரசை கண்டித்து வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நடுவண் அரசு கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஏற்கனவே நீதிமன்ற அலுவல் நடைமுறையில் உள்ள இந்தியன் பீனல் கோட் 1860ஆம் ஆண்டு IPC என்பதை பாரதிய நியாய சங்கீதா 2023 என்றும், கிரிமினல் புரொசீஜர் கோட் 1973 என்பதை பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 எனவும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 1872 என்பதை பாரதிய சாக்ஷயா அதிநியம் 2023 என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக, இந்த மூன்று சட்டங்களும் வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த நடுவண் அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. நீதிமன்ற அலுவல் பணிகளில் மறைமுகமாக இந்தி திணிப்பில் ஈடுபடும் நடுவண் அரசை கண்டித்து thiruvallur மாவட்டம் பொன்னேரியில் வழக்கறிஞர்கள் அங்குள்ள சார்பு நீதிமன்றம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அரசியல் சட்டத்திற்கு எதிராக நடுவண் அரசு செயல்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன முழக்கங்களையும் வழக்கறிஞர்கள் எழுப்பினர்.
தமிழ் மொழியின் அழகிய சட்டங்களை, சங்கீதா சட்டத்தை நடைமுறைப்படுத்தாது, நடைமுறைப்படுத்தாது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதாவை நடைமுறைப்படுத்தாது, நடைமுறைப்படுத்தாது.